என்ன ஆளு மண்ணு இவ்வளவு கொட்டி கிடக்குங்க, குமிச்சு கிடக்கு. அதில் குதிக்கிறதுக்கு வர மாட்டீங்களேயா. நான் வயசாகி போச்சுங்க. இவருக்கு ஒரு 30ங்க, அவருக்கு ஒரு 29ங்க, இவருக்கு ஒரு 25ங்க, எனக்கு மட்டும் 18ங்க. ஆ, சின்ன பையன்.
18, 18 இல்லை, 18.5.
18. ஆ, இப்போ வர செப்டம்பர் வந்துச்சுன்னா 19. பாய் பிரான்.
A few moments later.
எங்கே இருக்கீங்க? ஆ வாங்க ப்ரோ, இங்கே மண்ணு கொட்டியிருக்காங்க, வாங்க விளையாடுவோம்.
ரூம்ல இருக்கேங்க. ரூம்ல.
மண்ணு கொட்டியிருக்காங்க, வாங்க விளையாடுவோம். ஆ ஜாலிங்க, சரியான மண்ணு கொட்டியிருக்காங்க.
யோ, உனக்கு ஒரு வேலையே இல்லையா?
ஓ வாயா.
ஒழுங்கு மரியாதை அங்க போய் இப்ப கண்ணுக்கு வாரப்ப இல்லைன்னா நடக்கிறதே வேற.
ஓ மண், ஓ மண்ணுல நான் விளையாட போறேயா, ஜாலியா.
பார்த்தா
ஏ இந்த
வாரு இப்ப கொட்டை போது கொட்டையில கயிறு இருக்க போறான்.
ஏ இங்க பாரியா, மண்ணு இவ்வளவு மண்ணு கிடக்கு, அழகா ஜாலியா வாங்க விளையாடுவோம். உருண்டு பிறண்டு கோயில் கட்டி நான் விளையாட போறேன்.
பராபர் பராபர் இருக்கானா இல்லையா?
வரவர் இல்ல குறவர் இல்ல, நான் அப்படியே கோயில் கட்டி விளக்கு வச்சு விளையாட போறேன்.
விளையாடுங்க விளையாடுங்க.
சரி சரி, இங்க நான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன், வாங்க வாங்க விளக்கேத்த வாங்க.
சூர்யா கீரை விளையாடுமா?
ஆ சோறாக்கி குழம்பு வச்சு இங்க நான் கோயில் கட்டிட்டு இருக்கேன் பாரு. கோயில் கட்டி மலை கோயில், மலை கோயில்.
என்ன கோயில்? ஆமா ஆமா.
வாங்க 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 வாங்க, மலை கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
கோயில் மாதிரி தெரியல, மாதிரி இருக்கு. என்னைக்கு ஓபன் கோயிலு?
யா ஆ ஓ
என்னைக்கு ஓபன் கோயில்?
அங்க என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்கயா. ப்ரோ நான் ஒன்றும் இந்த மேட்டில் விளையாடலை, அங்கதான் விளாண்டேன். உடனே நீ திட்டுவீங்க. எவ்வளோ ஜாலியாக ஊருக்குள்ள மண்ணு கொட்டினாங்கன்னா என்னமா ஆட்டம் போடுவோம் தெரியுமா? சூப்பராக ஆட்டம் போட்டு மேலேருந்து குதிச்சு அப்படியே இந்த முட்டி வந்து இந்த சதையில் அடித்து எனக்கு இங்கிட்டலாம் கட்டிக்கிச்சு. அப்புறம் குழி நோண்டி வச்சு அதில் குச்சி விளக்காங்குச்சி வச்சு உன்னை கூட்டி வந்து உள்ளுக்குள்ளே புதைக்கணும். அது மட்டும் விளாண்டுருக்கோம் பிரான். இப்போ இவ்வளோ மண்ணு கண்ணுக்கு எதுக்கேல கொட்டி கிடக்கு, அப்படியே போய் தலையை உள்ள சொரு சொரு நல்லா விளையாட போல. ஆ சாட்சிக்கு ரெடி பண்ணாதீங்க. கேட்டிங்கன்னா யார் சரிச்சான்னு தெரியலனா என்ன இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் வீடியோ எடுத்துருக்கேன், வீடியோ எடுத்துருக்கோம் பிரான். ஜாலி, ரொம்ப பெருமையாக இருக்கு. இது மட்டும் மணலில் ஆட்டை போட்ட காலம்லாம் போய் இன்னைக்கு மண்ணில் கால் பட்டாலே கூசுது, பல்லலாம் கூசுது. காலம் மாறி போச்சு குமாரு. ரொம்ப பெருமையாக இருக்கும். ஓகே பாய். அல்ல பட சாப்பிட்டேன் பிரான். ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்களாம் என்ன?